Hi friends, இன்னைக்கு பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to my channel Goki Cooking. இப்போ நம்ம பீட்ரூட் தோலை சீவிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு கிழவங்கையும் நல்லா சீவி தோல் சீவி எடுத்துக்கிட்டாச்சு, நல்லா கழுவிட்டோம். இப்போ இதை நம்ம கட் பண்ணிவிட்டு இதை வந்து துருவி எடுத்துக்கலாம். இப்போ இதை கிழங்க நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா கிழங்கையுமே துருவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம பீட்ரூட் எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. தாச்சியை வச்சுக்கலாம். தாச்சி நல்லா காஞ்சதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது தாச்சி நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை மூணையுமே நம்ம ஒன்றா போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, நம்ம பீட்ரூட் போட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு உப்பு போட்டு அப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் கிண்டிக்கலாம். இப்போது நம்ம சால்ட் உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்க்கலாம்.
இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். நம்ம 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்க்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பீட்ரூட் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம், கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட பீட்ரூட் பொரியல் ரொம்ப ரெடி ஆயிடுச்சு.